இப்ப நாம அதிகாரம் 31 வெகுளாமை பார்க்கலாம்.
Very good.
Thirukkural அதிகாரம் 31 வெகுளாமை. செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கிலன் காவாக்காலேன்.
Very good. இப்போ இவங்க படிக்கிறது யூகேஜி தான் படிக்கிறாங்க. அதனால் இதுக்கேற்ற மாதிரி குறள்களை வந்து இவங்களுடைய நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி, இவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அதை உங்களோடய ஷேர் பண்ணுறோம். இனிமேல் வரக்கூடிய வீடியோக்கள் வந்து Thirukkural ப்ளஸ் விளக்கம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து சொல்லியிருப்போம். சரிங்களா? இப்போ இந்த குறள் படிங்கடா கால.
செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து.
வெரி குட். அப்போ செல்லிடத்துன்னா நீ எங்கே கோவப்பட முடியுமோ அதான் என்னது செல்லிடம். அல்லிடத்து அப்படி கோவப்பட முடியாத இடம் அல்லிடம். ஓகேவா? அப்படி பட முடியாது. அப்போ செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான். உன்னால் எங்கே கோவப்பட முடியுமோ அங்கே தான் நீ கோவத்தை கட்டுப்படுத்தணும். இப்போ உன் தம்பி மேலே உன்னால் கோவப்பட முடியுமா? முடியும். ஆனால் அவனை அடிக்கிறது நல்லது இல்லைங்களா? அப்போ நீ அங்கே அவன்கிட்ட தான் நீ என்ன பண்ணணும்? கோவத்தை குறைச்சிக்கணும். அல்லிடத்து மற்ற இடங்கள்ல இப்போ அப்பாட்டையோ அம்மாட்டையோ நீ கோவப்பட்டா என்ன, கோவத்தை குறைச்சா என்ன, எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓகேவா? அப்போ செல்லிடத்து
செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து.
எங்கே நீ கோவப்பட முடியுமோ அங்கே தான் நீ கோவத்தை குறைச்சிக்கணும். அல்லிடத்து
அல்லிடத்து காக்கிலன் காவாக்காலன்.
மற்ற இடத்துல நீங்கள் கோவத்தை குறைச்சா என்ன, குறைக்கலைன்னா என்ன, அவ்வளோதான். அடுத்து ரெண்டாவது குறள்.
செல்லா இடத்து சினம் தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீயபெற.
Very good. முத வார்த்தை படிங்க.
செல்லா இடத்து செல்லா இடத்து சினம் தீது.
சினம் தீது. அப்போ நீங்கள் எங்கே கோவப்பட முடியாதோ அங்கே கோவப்படக்கூடாது. இப்போ ஸ்கூல்லையோ இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ எங்கேயாவது போனோம்னா நம்ம கோவப்பட முடியாது. அதே மீறி நம்ம கோவப்பட்டோம்னா என்ன ஆகும்? நம்மளை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. ஓகேவா? அப்போ செல்லா இடத்து தினம் சினம் தீது. அப்போ நம்ம எங்கே கோவப்பட முடியாதோ அங்கே கோவப்படக்கூடாது. செல்லிடத்தும்.
செல்லிடத்தும்
இப்போ நான் எங்கள் ஸ்கூலில் தானே கோவப்படக்கூடாது, அப்போ நான் வீட்டில் வந்து கோவப்படலாமேன்னு கோவப்பட்டீங்கன்னா யாரோட சந்தோஷம் போச்சு?
நம்ம
நம்மளோட சந்தோஷம் தான் போச்சு. அப்போ செல்லிடத்தும்
செல்லிடத்தும் இல் இல் அதனினும் தீயபிற.
இல் அதனின் தீய பிற. அப்போ நம்மளால் எங்கே கோவப்பட முடியுங்கிறதுக்காக வீட்டில் வந்து கோவப்பட்டோம்னா நமக்கு தான் தீங்கு. அதை விட கெடுதல் வேறு எதுவும் கிடையாது. சரியா? அப்போ பொதுவாகவே என்ன பண்ணக்கூடாது? எங்கேயுமே கோவப்படக்கூடாது. அடுத்து மூணாவது அந்த ரெண்டாவது குறள் மறுபடியும் படிங்க.
செல்லா இடத்து சினம் தீது செல்லிடத்தும் இல் அதனினும் தீயபிற அதனின் தீயபிற.
Very good, very good, very good. அடுத்து
மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும்.
Very good. அந்த ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் படிங்க.
மறத்தல் வெகுளியை யார் மாட்டும்.
நீங்கள் யார் மேலேயுமே கோவப்படாதீங்க. ஏன்னா அடுத்தது தீய.
தீய பிறத்தல் அதனால் வரும்.
ஏன்னா நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அந்த கோபத்தினால தான் நமக்கு நிறையா கெடுதல்கள் நடக்கும். அதனால் என்ன பண்ணாதீங்க, நீங்கள் யார் மேலேயுமே கோவப்படாதீங்க.
கோபப்படாதீங்க.
அந்த குறள் படிங்க.
மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும்.
Very good. அடுத்து
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தை சினத்தின் பகையும் உளவோ பிற.
சினத்தின். நகையும்னா என்ன?
நகையும்னா புன்னகை.
புன்னகை. நீங்கள் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருப்பீங்கல்ல, அதான் என்னது? நகை. உவகைனா சந்தோஷமாக இருக்கிறது, ரொம்ப ஜாலியாக இருப்பீங்கல்ல. அப்போது நீங்கள் நகையும் உவகையும் கொல்லும்.
கொல்லும்
யார் கொல்லும்? நீங்கள் கோபமாக இருந்தீங்கன்னா உங்களால் சிரிக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்போ நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகை.
நகையும் கொல்லும் சின்னத்தை பகையும்.
அப்போ இந்த சினம் தான் என்ன பண்ணிடும்? உன்னோட சந்தோஷத்தையும் உன்னோட சிரிப்பையும் கொன்றும். அப்படிங்கும்போது இதை விட பெரிய பகை உனக்கு ஏதாவது இருக்குதா? கிடையாது. அப்போ நீ முதல்ல யாரை ஜெயிக்கணும்? இந்த சினத்தை தான் ஜெயிக்கணும். அப்போ நீ என்ன பண்ணக்கூடாது? சினத்தை எப்பவுமே வச்சுக்கூடாது. அதாவது கோபத்தை எப்பயுமே வச்சுக்கூடாது. ஏன்னா கோபம் இருந்துச்சுன்னா சந்தோஷமும் சிரிப்பும் இருக்காது. படிங்க. நகையும்
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தை பகையும் சினத்தின்.
சினத்தின்.
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
Very good. அடுத்து.
தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கா தன்னையே கொல்லும் சினம்.
ஓகே. அப்போ தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க. உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும்? சினம் காக்க. யார் மேலேயும் கோவப்படக்கூடாது.
சினம் காக்க
அப்போ ஒருவன் தன்னை காப்பாற்றிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. காவாக்கால்.
காவாக்கால்.
ஒருவேளை அப்படி கோவப்படாமல், அப்படி ஒருவேளை சினத்தை குறைக்காம அவன் மற்றவன் மேலே கோவப்பட்டாங்கன்னா என்ன ஆகும்? தன்னையே கொல்லும் சினம். அந்த கோபமே அவங்கள என்ன ஆயிரும்? அழிச்சிரும். படிங்க.
தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கா தன்னையே கொல்லும் சினம்.
ம் ம் Very good. ம்
சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப் புனையை சுடும்.
ம் ம் Very good. மறுபடியும் படிங்க. சினம் என்னும்.
சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி.
அப்போ சினம்ங்கிறது தங்கோட யார் சேர்ந்தாங்களோ அவங்கள மட்டும் கிடையாது, அவங்க கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து கொன்றோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அப்பா கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த அப்பாவோட கோபம் அப்பாவை மட்டும் கொள்ளாது. அப்பா கூட அப்பா கோவப்பட்டுனா என்ன ஆகும்? உனக்கு நிம்மதி இல்லை, பாப்பாவுக்கு அம்மாவுக்கு யாருக்குமே சந்தோஷம் இருக்காது இல்லை.
அப்பத்தாவுக்கு இல்ல.
அப்போ என்ன ஆகும்? இந்த எனக்கு கோபம் வந்தாலே அந்த கோபம் எனக்கு மட்டும் கொள்றது இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட மற்றவங்களோட சந்தோஷத்தையும் சேர்த்து கெடுத்துரும். இதுதான் என்னது? சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி.
சேர்ந்தாரை கொல்லி.
யார் கோவப்படுறாங்களோ அவங்கள மட்டும் இல்லாமல் கோவப்படுறவங்க கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து அது வந்து என்ன பண்ணிடும்? அழிச்சிரும். அதனால என்ன பண்ணக்கூடாது? நம்ம கோவப்படக்கூடாது. படிங்க.
ஆறாவது.
ஆறாவது, சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனையை சுடும்.
ம். Very good. அடுத்து.
சினத்தை பொல்லென்று கொண்டவன் கேடு
ம்.
நிலத்தரைந்தான் கைப்பிழையாதற்று.
அது படிங்க. சினத்தை.
சினத்தை பொல்லென்று கொண்டவன் கேடு.
அப்போ நான் கோவப்படுவங்க, நான் கோவக்காரங்க அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னு வச்சுக்காங்களே, அது வந்து பெருமை கிடையாது. ஏன்னா நான் நிலத்தை அரைவங்க நிலத்தை அரைவங்கன்னு தரையை பிடிச்சி அடித்தோம்னா என்ன ஆகும்?
கைவலி.
நம்ம கை தான் வலிக்கும். அதே மாதிரி தான் நாம் கோவப்பட்டோம்னா யாருக்கு தான் வலிக்கும்? நமக்கு தான் வலிக்கும். அப்போ நான் கோவப்படுறேங்கிறது பெருமை கிடையாது. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அது நான் வந்து நிலத்தை அரைவேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு சமம். ஓகேவா? அப்போ என்ன பண்ணக்கூடாது? கோபம் என்றைக்குமே படக்கூடாது. சொல்லுங்கள். நிலத்தை சினத்தை.
சினத்தை பொல்லென்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கைப்பிழையாதற்று.
ம். Very good. அடுத்து.
இணரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று.
ம். ம். Very good. அதாவது உனக்கு யாராவது தொடர்ந்து கெடுதல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க மேலே நீ வந்து என்ன பண்ணாத, கோவப்படாத. ஏன்னா கெடுதல் செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா அவங்களே என்ன ஆயிடுவாங்க, கெட்டு போயிடுவாங்க. நீ கோவப்பட்டீங்கன்னா அந்த கோவம் தான் நம்மளை கொல்லும். அதனால் என்ன பண்ணக்கூடாது? இணரேறி தோய்வண்ண இன்னா செய்யணும். யார் உனக்கு கெடுதல் பண்ணாலும் நீ வந்து என்ன பண்ணாத, அவங்க மேலே கோவப்படாத. ஓகேவா? படிங்க.
இணரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று.
ம். Very good. ம். ம்.
உள்ளியது எல்லாம் உடனெய்தும் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின்.
ம். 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 Very good. First படிங்க. உள்ளியது எல்லாம் உடனெய்தும்.
உள்ளியது எல்லாம் உடனெய்தும்.
அப்படின்னா நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எப்போ? உள்ளத்தால் உள்ளான் வெகுளியனில். நீங்கள் மனசளவில் கோபமே படமாட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்பவுமே எப்படி இருப்பீங்க? ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் நிறைய உங்களை நீங்கள் யார் மேலே கோவப்பட மாட்டீங்கிறனால உங்களுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. நீங்கள் நல்லா படிப்பீங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கும். அது என்னது? உள்ளியதெல்லாம் உடனெய்தும். அப்போ உள்ளத்தால் உள்ளான் வெகுளியனில், நீங்கள் கோவமே படாமல் சந்தோஷமாக ஜாலியாக இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகும்? கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? ஸ்கூல்லையோ வீட்லேயோ எங்கேயுமே என்ன பண்ணக்கூடாது? கோபப்படக்கூடாது. ம், ரைட். அடுத்து.
உள்ளத்தால் உள்ளியது எல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின்.
உள்ளியது. ம். Very good. ம்.
இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை.
ம். ம்.
இறந்தார் இறந்தார் அணையர்.
அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் அதிகமாக கோவப்படுவீங்கன்னு வச்சுக்கோமே, உங்கள் ஸ்கூலில் இருக்கிறீங்க, நீங்கள் அதிகமாக கோவப்படுறீங்க. அப்போ உங்களோட யாராவது ஃப்ரெண்டாக சேருவாங்களா?
சேர மாட்டாங்க. அப்போ நீங்கள் இருக்கிறதாவே அவங்க வந்து என்ன பண்ணிக்க மாட்டாங்க, கருத மாட்டாங்க. அதே நீங்கள் நல்லா ஜாலியாக இருப்பீங்கன்னா உங்களோட என்ன பண்ணிக்குவாங்க, ஒரு குழந்தை இருந்தாலும் ஏய் வர்ணியா வரீங்களா நம்ம சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு சேர்ந்து விளையாடுவாங்க இல்லையா? அது என்னது? அப்போ நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா இறந்தவருக்கு சமம். ஓகேவா? அப்போ யார் ஒருத்தர் கோபமே படாமல் இருக்கிறாரோ அவர் தான் வாழ்கிறார். ஓகேவா? படிங்க.
இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை.
இப்போ உங்களுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்?
கோபம் படாம இருக்கணும்.
Very good. அடுத்து
ந இன் டி க இல் நன்றிகள்.
Very good. அப்போ இந்த வெகுளாமையிலேருந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க? யார் மேலேயும்
கோபம் படக்கூடாது.
Okay, thank you, bye.
Thank you. நன்றிகள்.